எல்லோருக்கும் வணக்கம் இந்த புதிய சிம்பரியை வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள் உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் புறமான காப்புஸ்ரா லண்டன் அவர்கள் வாசித்து ரசிகர்களெல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிட வெளியிடவிருக்கிறோம் எட்டாம் தேதி எட்டாம் தேதி இந்த இந்த அப்பல்லோ அரங்கிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை உறும்பாக இருக்கும் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை சார் எத்தனை அதில் வந்து சார் தமிழ்நாட்டுல இருந்து உலக உலகங்களில் நம்மளை ஆண்டவர்கள்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு பிரமிக்கக்கூடிய அளவுக்கு இது நிறுத்துறது எவ்வளவு மகிழ்ச்சியா நீங்க உணவு எவ்வளவு மகிழ்ச்சி உனக்கு இருக்கு எனக்கு உனக்கு அப்படி இருக்கும்போது எனக்கு அப்படி இருக்கு இல்ல சிம்போனி தமிழருக்கு வாழ்த்துக்கள் சார் ஒரு தமிழரா எப்படி உணவு தமிழரை ஒரு மனுஷனா எப்படி ஆசியாவிலேயே வந்து நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுலேயே ஒரு சிந்தனை

நல்லதுல <laughs> தெரியணும் <laughs>